அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்பதை விட சற்று குறைவான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் உங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க உங்களுக்கு மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றுவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வேலைகள் மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். வாரத்தின் நடுவில் உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பருவகால நோயால் பாதிக்கப்படலாம். இதன் காரணமாக உங்களுடைய வேலை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. வார தொடக்கத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். நிதிநிலை பாதிக்கப்படும். தொழில் மற்றும் வணிக தொடர்பான பயணம் எதிர்பார்ப்பதை விட குறைவாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. வேலை செய்யும் பெண்கள் தங்களுடைய பணியிடத்தில் வீட்டையும் சமநிலைப்படுத்தி பணியிடத்தையும் சமநிலைப்படுத்த சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் காதல் துணையை பற்றி எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். காதல் உறவு அல்லது திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷப்படுவதற்கான பதிலான விஷயங்களை தெளிவுபடுத்துவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருப்பதால் உடலில் சின்ன சின்ன வியாதிகள் தொந்தரவுகள் ஏற்படலாம். உரிய முறையில் மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனாவசியமான கடன் வாங்காதீங்க. திருப்பி செலுத்த முடியாமல் நீங்கள் சங்கடப்படுவீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏற்ற இறக்கமான வியாபாரம் நடந்தாலுமே மன இறுக்கம் இருக்காது. அரசாங்க காரியங்களில் அலட்சியமாக நீங்கள் இருக்க வேண்டாம். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதன் 3ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய துணையிடத்துல சிந்தித்து செயல்பட்டு காரியங்களை வெற்றி பெறுவீங்க. வியாபார விஷயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கார். சகோதர சகோதரி வகையில் பண விரயம் உங்களுக்கு உண்டாகலாம். உறவினர்களுக்குள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் இருந்த எதிர்ப்புகளை சரி செய்வீங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் களை கட்டும். உறவினர்களுடைய வருகையால் விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கும். சனி பகவான் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. எடுத்தோம் கவித்தோம் என்று எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் இறங்காதீங்க. கட்டுமான தொழில் சுணக்கமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. இரும்பு உலோக சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு.
உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் 9வது வீட்டில் இருப்பதால் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்காவிட்டாலும் உழைப்பதை நிறுத்தாமல் செயல்புரியும் விடாமுயற்சி கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல அதிர்ஷ்டங்கள் வந்து சேரலாம். பல சுப நிகழ்ச்சிகள் சென்று வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இரும்பு பொருள் தயாரிப்பு, கட்டிட பொருள் உற்பத்தி தொழில்துறையில் லாபத்தை நீங்கள் அடைவீங்க. கட்டுமான பொருள், இரும்பு உதிரி பாகம் விற்பனை செய்பவர்கள் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தனியார் நிறுவன ஊழியர்கள் பணியிட மாற்றம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய போட்டித் தேர்வுகளை பங்கேற்க தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. சளித்தொல்லை, தலைவலி மற்றும் தலை சுற்றல் ஏற்பட மருத்துவத்தால் அகலும். பொது இடங்களில் அனைவருக்குமே குடிநீர் மற்றும் நீர்மோர் தானமாக வழங்குவதன் மூலம், கோயில்களுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் நன்மையும் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான சிகல் மாற்றங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழிலை கவனமான முறையில் யோசித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்தவரை உங்களுடைய படிப்பில் முழு கவனத்துடன் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புத்தி சாதுரியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு தாமதப்படலாம். திடீர் சோர்வுகள் உண்டாகலாம். அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவது தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பேச்சாற்றல் மூலம் உங்களுடைய தொழிலில் லாபம் கூடும். உத்தியோகர்கள் மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கவனமாக பேசுவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உறவினர்களுடைய மத்தியில் இருந்த பழைய பகைகள் மாறக்கூடிய ஒரு காலகட்டம். கலைத்துறையில் உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் வெற்றி பெற்று வருமானம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் எதிர்காலம் கல்வி பற்றிய முக்கியமான முடிவுகள் எடுக்க நினைப்பாங்க.
உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீங்க. திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கலாம். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி அடையும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. மாணவர்கள் பாடங்களை அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். பெண்கள் அறிவுத்திறன் கூடக்கூடியதாகவும் பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தோர்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியுடன் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அரசு பணியில் உள்ளவர்கள் அதிகாரிகளுடைய அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பாடல் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றிக்கனியை நீங்கள் பெறுவீங்க. பல நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மதிப்பு மரியாதை கூடும். நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். உங்களது கலைத்திறன் வளரும். சக தொழிலாளர்களுடன் நீங்கள் கவனமாக பழகுவது நல்லது. அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்வது நல்லது. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும். முக்கியமாக நபர்களிடம் உதவி கேட்க கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்படலாம். மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கினால் உங்களுடைய பணியில் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுறுசுறுப்பு இல்லாத நிலையும் மனோபயமும் நிலவக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.